ஐயோ, என்ன ஒரு ஆச்சரியமான செய்தி! அடேங்கப்பா, நம்ம நியூஸ் கிரிக் சேனல் பிரத்யேகமா உங்களுக்கு இந்த பரபரப்பான செய்தியை கொடுக்குது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பூனம் பாண்டேவின் அதிரடி திருப்பம். இன்னும் ஒரு ஆச்சரியம். பூனம் பாண்டே, ஆம், அதே பூனம் பாண்டே தான். இந்திய கிரிக்கெட் அணி உலக கோப்பையை வென்றால் நான் உடை களைவேன்னு முழங்கிய அதே பூனம் பாண்டே இப்போ வைபவ் சூரியவம்சிக்கு வெறித்தனமான ரசிகையாக மாறி இருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இந்த IPL சீசனை நான் பெருசா பார்க்கலனாலும் வைபவ் சூரியவம்சி என்ன ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டார். அடேயப்பா, வைபவோட சிக்ஸர் மழைக்கு பூனம் பிளாட் ஆகிவிட்டாராம். இந்த அதிரடி அறிக்கைக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க உங்களுக்கு சொல்றோம். வைபவ் சூரியவம்சியின் பட்டைய கிளப்பும் ஆட்டம். ஆஹா, வைபவ் சூரியவம்சி IPL 2025 சீசன்ல அவர் வெறும் 7 மேட்ச்ல விளையாடி மொத்தம் 24 சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு. IPL 2025 அதிக சிக்ஸர்கள் அடிச்சவங்க லிஸ்ட்ல அவர் 7வது இடத்துல இருக்கார். இப்படி ஒரு கலக்கலான ஆட்டத்தை பார்த்த பிறகு ராஜஸ்தான் ராயல்ஸோட இந்த 14 வயசு இளம் கிரிக்கெட்டர் ஆட்டத்துக்கு பூனம் பாண்டேவும் ரசிகையாகிவிட்டார். இவ்வளவு குட்டி வயசுலேயே IPL 2025 வைபவ் சூரியவம்சி காட்டிய பெர்ஃபார்மன்ஸ் பூனம் பாண்டேவை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தி இருக்கு. பூனம் பாண்டேவின் மனம் திறந்த பேட்டி. சமீபத்துல ஒரு இன்டர்வியூல பூனம் பாண்டே இந்த IPL சீசன்ல பெரும்பாலான மேட்ச்களை பார்க்க முடியலன்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா வைபவ் சூரியவம்சியோட ஆட்டம் அவரை ரொம்பவே கவர்ந்திருக்கு. இன்டர்வியூல IPL தன்னோட ஃபேவரட் கிரிக்கெட்டர் பெயரை சொல்ல பூனம் பாண்டே மறுத்துட்டாரு. ஆனா தன்னோட ஃபேவரட் இந்தியன் கிரிக்கெட்டர் பத்தி வெளிப்படையா பேசினார். பூனம் பாண்டே கிரிக்கெட்டோட வெறித்தனமான ரசிகை. உங்களுக்கு நினைவிருக்கலாம், பூனம் பாண்டே கிரிக்கெட் பத்தி ஒரு வெறித்தனமான ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதுல இந்திய கிரிக்கெட் அணி உலக கோப்பையை வென்றால் நான் உடை களைவேன்னு சொல்லியிருந்தார். சமீபத்துல இன்டர்வியூல IPL Vaibhav சூரியவம்சியோட ரெக்கார்ட் பிரேக்கிங் பெர்ஃபார்மன்ஸை பூனம் பாண்டே பாராட்டினார். அதோட தன்னோட ஃபேவரட் IPL team பத்தியும் 2 அணிகளோட பேரை சொன்னார். IPL எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு பூனம் பாண்டேவிடம் கேட்டப்போ, நான் மும்பையை சேர்ந்தவ, அதனால நான் மும்பைக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா நிஜமா சொல்லணும்னா நான் IPL பார்க்கல, அதாவது முழுசா இல்ல. ஆனா அந்த சூப்பரான 14 வயசு பையனை நான் பார்த்தேன். என்ன சிக்ஸர் மழை, என்ன சிக்ஸர் மழை அடிச்சான். பார்க்கவே ஒரு கியூட்டான முகம், அழகான முகம். அங்கேயே போய் பூனம் பாண்டேவின் இந்த ரியாக்ஷனுக்கு பிறகு அவர் மறுபடியும் தலைப்புச் செய்திகள்ல இடம் பிடிச்சிருக்கார். உண்மையும். ஆனா உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும், பூனம் பாண்டேவுக்கும் வைபவ் சூரியவம்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பூனம் பாண்டே ஒரு மாடல் மற்றும் நடிகை. அதே நேரம் வைபவ் சூரியவம்சி ஒரு 14 வயசு கிரிக்கெட்டர். வைபவ் சூரியவம்சி சமீபத்துல IPL player of the match விருதை வென்ற இளைய வீரரானார். சூரியவம்சி IPL மிக இளம் வயசுல சதம் அடிச்ச பேட்ஸ்மேனும் ஆவார். அதே நேரம் பூனம் பாண்டே மேலும் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினாரு. மும்பை இந்தியன்ஸை தவிர்த்துட்டா அவரோட ஃபேவரட் டீம் பஞ்சாப் கிங்ஸ். மேலும் அவர் விராட் கோலியை தன்னோட ஃபேவரட் இந்தியன் கிரிக்கெட் வீரர்னு சொன்னார். ஆமாங்க, பூனம் பாண்டே எனது ரொம்ப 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 ஃபேவரட் இந்தியன் கிரிக்கெட் வீரர் விராட்னு சொன்னாரு. அவர் இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்று விட்டாரு. அவர் மேலும் சொன்னாரு, உங்களுக்கு தெரியுமா? நான் நினைக்கிறேன் இவங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றாங்கன்னு அதுல ஒரு சதவீதம் நம்ம வாழ்க்கையில செஞ்சாலே போதும். அப்படி ஒரு டிசிப்ளின். நான் நினைக்கிறேன் அவர் இந்தியாவுக்கு என்ன கொடுத்தாரோ அதுக்கு ஒரு சல்யூட். ஒரு மனுஷன் நேர்ல நின்னு நான் இதுல இருந்து ஓய்வு பெறேன்னு சொன்னா நாம அன்பா அவரை வழி அனுப்பணும். உங்கள் கருத்து என்ன? பூனம் பாண்டேவின் இந்த அறிக்கை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த செய்தியை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நம்ம நியூஸ் கிரீக் சேனல் தொடர்ந்து உங்களுக்கு சூப்பரான செய்திகளை வழங்க காத்திருக்கு.